சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துடைய கடைசி பகுதி. நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமேன். பாருங்க, கர்த்தர் வனாந்திரத்தில் வழியை உண்டு பண்ணி அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன் இன்றைக்கு நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இப்போ வனாந்திர பாதை அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன வந்துடுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துடுது. ஐயோ வனாந்திரம் வனாந்திரம்னு சொல்லி. அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கு அந்த வனாந்திர பாதையை குறித்த ஒரு தெளிவு தான் உங்களுக்கு தேவன் கொடுக்க விரும்புகிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கூட்டிகிட்டு வந்து ஆண்டவர் நுழைய பண்ணின ஒரு பாதை தான் வனாந்திர பாதை. அந்த வனாந்திரத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது எப்படியெல்லாம் அதிசயமாக ஆச்சரியமாக நடத்தி கொண்டு வந்து நடத்தி கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நீங்கள் யாத்ராகம புத்தகத்தில் என்ன செய்ய முடியும்? யாத்ராகமம், எண்ணாகமம், உபாகமம் இந்த புஸ்தகங்களை நீங்கள் படிக்க முடியும். ஆமேன். அப்போ பாருங்கள், வனாந்திர பாதை அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி அது பயப்பட வேண்டிய பாதையே இல்லை. வனாந்திர பாதையை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அனுமதித்து அந்த பாதையில் நம்மை நடத்துவாரானால் அது ரொம்ப மிகுந்த ஆசீர்வாதமான ஒரு பாதை. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த வனாந்திர பாதையில தான் கர்த்தர் எதை கற்றுக் கொடுப்பார்னா அவர் தான் வழி அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பார். அந்த வனாந்திர பாதையில் நீங்கள் நடத்து நடக்கும்போது தான் இஸ்ரவேல் ஜனங்களை போல கர்த்தருடைய அற்புதங்களை காண்பீங்க, அதிசயங்களை பார்ப்பீங்க, அவருடைய அற்புதமான போஷிப்பை நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்ததாக மேக ஸ்தம்பத்திலையும் அக்னி ஸ்தம்பத்திலையும் கர்த்தர் உங்களை விட்டு ஒரு நொடி கூட விலகாமல் நடத்துறதை உங்களால் பார்க்க முடியும். உங்களை பாதுகாக்கிறத பார்க்க முடியும், உங்களை கேர் பண்ணுறதை பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக கட்டளைகளை கொடுத்து கற்றுக் கொடுத்து உங்களை நடத்துறதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி எல்லா காரியங்களையும் எந்த இடத்துல தேவன் செய்வார்னா, நம்மை ஒரு வனாந்திர பாதையில் நடத்துகிறார் இல்லையா, அந்த பாதையில தான் கர்த்தர் நம்மை உருவாக்குவார், நம்மை ஆசிர்வதிப்பார், நம்மளுக்கு அதிசயங்களை காண்பிப்பார், ஆச்சரியங்களை பார்ப்போம், அற்புதங்களை பார்ப்போம், அவருடைய வல்லமையை பார்ப்போம், அவருடைய போஷிப்பை பார்ப்போம். அநேக காரியங்களை இந்த வனாந்திர பாதையில் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாதை தான் வனாந்திர பாதை. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த வனாந்திரத்தை தேவன் கொண்டு வந்து, நான் தான்ப்பா உனக்கு வழி, நான் தான் உனக்கு ஒரே வழி, என்னைய பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தேவன் கற்றுக் கொடுக்கிற ஒரு பாதையாக தான் இந்த வனாந்திர பாதையானது இருக்கிறது. இதை தான் ஆண்டவர் இந்த வா வார்த்தை மூலியமா சொல்லுகிறார். வனாந்திரத்துல நான் வழியை உண்டாக்குவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ கடந்து போகிற இந்த வனாந்திர பாதையில நான் தான் வழி அப்படிங்கிறத உனக்கு காண்பிக்கிறதுக்காக தான் சில பாதைகளை நடத்துகிறேன். அந்த பாதையில நான் தான் வழி அப்படிங்கிறத நீ என்னைய இறுக பற்றி கொண்டா எதெல்லாம் நடக்கும் தெரியுமா? அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள், போ அற்புதமான ஒரு போஷிப்பு, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய பாதுகாவல், கர்த்தருடைய கேரிங் எல்லாவற்றையும் இந்த பாதையில நீங்க கண்டு உணர்ந்து தேவனை மகிமைப்படுத்த முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி நீங்க அந்த வனாந்திரத்துல அவர் அவரை வழியா காண்பித்து கொடுக்கும்போது அவரையே வழி அப்படின்னு சொல்லி நீங்க பிடித்து கொண்டீங்கன்னா, கர்த்தர் தான் எனக்கு வழி, இந்த வனாந்திர பாதையில ஒன்றை நான் கற்றுக்கொண்டேன், எனக்கு ஆண்டவர் தான் வழி, அவர் மாத்திரம்தான் வழி அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் நீங்க சார்ந்து கொண்டு அவரை மட்டும் நீங்க பிடித்து கொள்ளுவீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை ஒரு ஆ ஒரு ஆறை போல தேவன் மாற்றி விடுவார். அதாவது தேவனுடைய ஒரு ஆறாக உங்களை மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமா உங்க வனாந்திர பாதையை மாற்றி விடுவார். ஆறு அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாருங்களேன், அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் அப்படின்னா ஆறு அப்படிங்கிற காரியம் நம்ம தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதம், ஒரு பட்டணத்துக்கு ரிவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆசீர்வாதமா தேவன் கொடுத்திருக்கிறார். ரிவர்ஸ் வற்றி போனா என்ன ஆகும்? தண்ணி பஞ்சம் வந்துடும். ஸோ ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வனாந்திர பாதையில உங்களை தேவன் நடத்தி உங்களை உருவாக்கி அவரை இறுக பற்றி கொள்ளும்படியாக கற்றுக் கொடுத்து அதன் மூலியமாக உங்களை ஒரு ஆறை போல தேவன் மாறச் செய்து அநேகரை போஷிக்கிற ஒரு ஆறாக தேவன் உங்களை மாற்றி விடுவார். அதற்காக தான் தேவன் இந்த வனாந்திர பாதைகள்ல நம் ஒவ்வொருவரை நடத்தி நம்மை உருவாக்கி அநேகருக்கு ஒரு ரிவரை போல ஆண்டவர் எங்கெல்லாம் உங்களை போக சொல்றாரோ, ஆறை பார்த்தீங்கன்னா நீ பாய்ந்து ஓடும், அது பாதையில் என்ன செய்யும்? அது பாய்ந்து ஓடும். அதே போல உங்களை அநேக இடங்களுக்கு பாய பண்ணி ஓட பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமா தேவன் மாற்றி விடுவார். அதற்கு உபயோகமா இருக்கிறது தான் எந்த பாதை தெரியுமா? இந்த வனாந்தர பாதை. அதனால அந்த வனாந்தர பாதையை குறித்து முறுமுறுக்காதீங்க. இஸ்ரவேல் ஜனங்களை போல அப்படியே அவங்கள போல கஷ்டப்படாதீங்க அந்த வனாந்தர பாதையில. தேவன் சொல்லுகிறார், சிம்பிளா உன்னை சொல்லித் தருகிறார், இந்த வனாந்தர பாதையில நான் உனக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறது, நான் மட்டும்தான் உனக்கு வழின்னு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். என்னைய நீ இறுக பற்றி கொண்டா உன்னைய நான் ஒரு ஆறை போல மாற்றி உன்னைய பாய்ந்து ஓட பண்ணுவேன். அநேகருக்கு ஆசீர்வாதமாக அநேகருக்கு ஜீவனை கொடுக்கிற ஒரு ஆறாக உங்களை தேவன் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. வனாந்திர பாதையில சந்தோஷமா கர்த்தரோட நடங்க. உங்களை கர்த்தர் ஒரு ஆறை போல மாறி அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். அவருடைய ஆறாக, அவருடைய ஒரு ரிவராக உங்களை என்ன செய்ய போகிறார்? தேவன் மாற்றப் போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்களுடைய அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த சத்தியங்களுக்காக, கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இதே போல வனாந்திர பாதையில் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வார்த்தையின் மூலியமாக நீங்க பலப்படுத்தி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த வனாந்திர பாதைகளை நீங்க மட்டும்தான் வழி அப்படிங்கிறத பிள்ளைகள் சரியாய் பிடித்து கொண்டு உமக்காக பாய்ந்து ஓடுகிற ஆறுகளாக அந்த பிள்ளைகள் மாறி அநேகருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து நீர் பயன்படுத்துவீராக. நீர் அப்படி செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.